ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் banana வச்சு ஒரு இனிப்பு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன், நல்லா பழுத்த வாழைப்பழம். அதை வந்து நம்ம ஸ்பூன் வச்சே மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரை கப் வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் மெல்ட் ஆனதும் அதில் இந்த நம்ம துருவி வச்சுருக்க அரை கப் தேங்காய் துருவலை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்துக்கலாம். அது கொஞ்சம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் அது கூட இனிப்புக்கு வந்து சுகர் ஆட் பண்ணணும். நான் ப்ரௌன் சுகர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சுகர் எப்படி வேணுமோ அதுக்கேற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பழம் வந்து நல்லா ஸ்வீட்டாக இருந்ததுன்னா நம்மளுக்கு சுகர் வந்து கம்மியாகவே ஆட் பண்ணலாம். இப்போ நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணி அதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டாச்சு. மெல்ட் ஆகி வரும்போது நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க அந்த வாழைப்பழத்தை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். ஒன்றோடு ஒன்று நல்லா பைண்ட் ஆகணும். இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம அரை கப் ரவை ஆட் பண்ணுறோம். அரை கப் தேங்காய் துருவல், அதே குவான்டிட்டி தான் நம்ம ரவையும் ஆட் பண்ணுறோம். ரவையை ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எல்லாம் ஒன்றா பைண்ட் ஆகட்டும். இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரவை வந்து வேகணும். அதுக்கு வந்து நம்ம ஒரு கப் வந்து பால் எடுத்துக்கலாம். அரை கப் தான் எல்லாமே எடுத்திருக்கேன். பால் மட்டும் குவான்டிட்டி 1 கப் எடுத்திருக்கேன். அப்போ தான் நல்லா வேகும். அதை ஊற்றி நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு எல்லாமே அது வெந்து நல்லா மேஷ் ஆகி ஒன்றோடு ஒன்று பைண்ட் ஆகி வரணும். பேனில் ஒட்டாத அளவுக்கு நம்ம அப்படி கிளற கிளற அதுக்கப்புறம் பேன்லேயே ஒட்டாது. இது கூட நட்ஸ் என்ன வேணுமோ அதை துருவி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து முந்திரி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன் துருவி. குட்டீஸ்க்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் இன்னும் என்ன நட்ஸ் ஆட் பண்ணணுமோ எல்லாமே துருவி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. எல்லாமே ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து பேனில் ஒட்டாத அளவுக்கு வந்துருச்சு. இந்த பதம் வரும்போது ஆஃப் பண்ணிவிடுங்க. கை பொறுக்கிற சூடுக்கு வந்து எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிருங்க. என்ன சைஸ் பால்ஸ் உங்களுக்கு வேணுமோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்ஸில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது கையில் எண்ணெய் தடவணும் அந்த மாதிரிலாம் இல்லை, கையில் மோஸ்ட் ஆஃப் ஒட்டாது. ஒட்டுற மாதிரி இருந்தால் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, ரொம்ப அப்ளை பண்ணிடாதீங்க. இதை நல்லா எல்லாத்தையும் எல்லாம் ரோல் பண்ணி ஒரு பிளேட்டில் வந்து வச்சாச்சு. இப்போ பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். நிறைய டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரிலாம் இல்லை, பேஸில் எண்ணெய் இருந்தால் போதும். எண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் சூடானதும் இந்த பால்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. இதை வந்து லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறோம். எல்லா பக்கமும் ப்ரௌனிஷ் கலரில் வரணும். அதை லைட்டாக நீங்கள் ரோல் பண்ணி விட்டு எல்லா பக்கமும் ப்ரௌனிஷ் கலர் வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்தால் போதும். இதுக்கு வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஃபுல் ஃப்ளேம் வச்சிங்கன்னா உடனே தீஞ்சிரும். அது மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லா பக்கமும் ப்ரௌனிஷாக ஆகிடும். அதுக்கப்புறம் அதுலேருந்து எடுத்தோன்னா நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. சூப்பரான banana பால் ரெடி. இது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கு உண்மையாகவே ரொம்ப பிடிக்கும் இது. நம்ம எப்போவுமே வாழைப்பழம் வச்சு பணியாரம் செஞ்சு கொடுத்துருக்கோம். அந்த மாதிரிலாம் நம்ம எப்போவுமே ரெகுலராக ஒரே டைப்பில் செஞ்சு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் அதோட வேறு ஏதாவது ஆட் பண்ணி, இப்போ ரவை ஆட் பண்ணி செய்கிறோம். அந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது குட்டீஸ்க்கு வந்து அது புதுசாகவும் தெரியும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு ஃப்ரீயாக இருக்கும்போது வாழைப்பழம் நிறையா இருக்குன்னு ஃபீல் பண்ணும்போதோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவாங்க, உங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும். இந்த ரெசிபியை செஞ்சீங்கன்னா எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே ஒரு லைக்கையும் போட்டுருங்க. Thank you.